உம்புடைய அணியர்களுக்கு வணக்கம் அரசியலில் கோமாளி நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய உடகவியலாளர் திரு எடப்பாடி குருசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார் உங்கள் சார்பாக அவரை வரையறப்போ வணக்கம் சார் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் சார் இட ஒதுக்கீடுக்காக பல்வேறு போராட்டங்கள் நடக்கன நடைபெற்று கொடுத்துக்கிட்டிருந்தேன் இந்த நிகழ்வில் ஒரு இன்னொரு ஒரு சமூகமும் தனக்கும் ஒரு உள்வதுக்கீடு வேணும் ஒரு போராட்டம் நடத்துறாங்க ஆனால் ஆச்சரியம் என்னன்னா அந்த போராட்டத்தை நாங்க களத்தில் இருந்து எதிர்ப்போம்னு சொல்லி இன்னொரு கூட்டமும் கிளம்பி வருது அவரு வேற யாரும் இல்ல திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் என்னுடைய கேள்வி என்னன்னா அர்ஜுன் சம்பத் கேட்கிற கேள்வி எல்லாம் சில நியாயமாக தோணுது அதுல குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா கிறிஸ்தவர்கள் மதம் மாறின பிறகு வன்னிய கிறிஸ்தவர்களாக மதம் மாறின பிறகு அவங்களுக்கு வன்னியர்களுக்கு கிடைக்க பெற்ற இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடு வேண்டும்ன்னு சொல்லிட்டு அவங்க திண்டுக்கல்ல அதாவது நேத்து ஒரு மாநாடு பேர அந்த கிறிஸ்துவ பேராயருடைய தலைமையில் மாநாடு நடத்தப்படுவதாகவும் அவ்வாறு நடத்தப்படும் பிரச்சனையில் நடத்தப்படும் நிலையில் நாங்க வந்து அதை எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு அவர் சொல்றாரு இப்போ என்னுடைய பார்வையில வந்து அவர் கேட்கறதுக்கு நியாயமா தான் தோணுது ஏன்னா நீங்க கிறிஸ்தவரா மாறிட்டீங்க மாறின பிறகு உங்களுக்கு எதுக்கு ஜாதி அப்படின்னு அவர் கேக்குறாரு இது நியாயமா தானே சார் இருக்கு அதாவது ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இன்ன வன்னியர்களுக்கே முழுசா உள்வதுக்கேடி கிடைக்கல ஆமா நாம என்ன கேக்குற அர்ஜுன் சம்பத்த அது மதம் மட்டும் தான் மாற முடியும் ஒருவர் இந்து மதத்தில் இருக்கிற ஒருத்தர் கிறிஸ்துவனா நாளைக்கே மதம் மாறலாம் நாளைக்கே முஸ்லீமா மதம் மாறலாம் முஸ்லீம் மதத்தில் இருக்கிற ஒருத்தர் நாளைக்கே இந்துவா மதம் மாறலாம் ஆனா ஜாதி மாறாது சரி இன்னைக்கு அந்த கிறிஸ்துவ மதத்துல இருக்கின்ற வன்னியர் சமூகத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறினா அந்த கிறிஸ்தவ வன்னியர்கள் நாளைக்கு ஒரு வேளை திரும்ப இந்து மதத்துக்கு மதம் மாறுறாங்க அவங்களை நீ இந்து மதத்துல இருக்கிற சித்பவன் பிராமணர்களை ஏத்துக்குவீங்களா நான் கேக்குறேன் அர்ஜுன் சம்பத் பரி சொல்றாரு அதுக்கு அல்லது இந்து மதத்தில் இருக்கிற ஐயங்கார் ஜாதியில அவர் சேர்த்துக்குவீங்களா அப்பயும் அவர் வன்னியரா தான் இருக்க முடியும் கிறிஸ்தவ மதத்துக்கு போனாலும் சரி இந்து மதத்துல இருந்தாலும் சரி அவங்க வன்னியர் தான் ஒருவேளை முஸ்லீம் மதத்துக்கு போனா முஸ்லீம் மதத்திற்கான இடஒதுக்கீடு இருக்கு அதுல போயிருவாங்க இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்களுக்கே இன்னும் உள் ஒதுக்கீடு கிடைக்கல ஆக அந்த கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிற கிறிஸ்துவ வன்னியர்கள் ஒட்டுமொத்தமான வன்னியர் சமூகத்திற்கான உள் ஒதுக்கீட்டுக்காக போராடுறதா அர்த்தம் அதுக்காக தான் அவங்க மாநாடு நடத்துறதா அர்த்தம் இது அர்ஜுன் சம்பத்தை எதுக்க வேண்டிய அவசியம் என்ன நான் என்ன கேக்குறேன் இந்து மதத்தில் இருக்கின்ற வன்னியர்களே கிறிஸ்துவ வண்ணியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக நடத்துகின்ற அந்த மாநாட்டை ஆதரிக்கிறோம் பட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ஆதரித்து அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கடிதான் இடஒதுக்கீட்டுக்காக போராடுங்க வரவேற்கிறோம் நாங்க ஆதரிக்கிறோங்கிறாரு டாக்டர் ஐயாவை பொறுத்தவரைக்கும் இவங்களுக்கு மட்டுமல்ல மற்ற எந்த ஜாதி இடஒதுக்கீட்டுக்காக போராடினாலும் ஆதரிச்சுட்டு தான் இருக்காரு ஆனா இவர்தான் ஜாதி தலைவர் சொல்லிட்டு இருக்காங்க இதுல நான் முக்கியமா அர்ஜுன் சம்பத்த என்ன கேக்குறோம் இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்கள் யாருமே கிறிஸ்தவ மதத்தில் இருக்கின்ற வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அவங்க போராட்டத்தை எது யாருமே பேசல வன்னியர்களுக்கு சம்பந்தமே இல்லாத அர்ஜுன் சம்பத்தி ஏன் பேசணும் அதே இந்து முன்னணியில் இருக்க வன்னியர்கள் ஏத்துக்கிறாங்களா நான் கேக்குறேன் இதே அர்ஜுன் சம்பத்த நீங்க என்ன பிரச்சனை திசை திருப்புறீங்க சரி நீங்க வந்து இன்னைக்கு கிறிஸ்தவ வன்னியர்கள் இடஒதுக்கீடு கேட்கறாங்கன்னு எதுக்குறீங்க இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்கள் இடஒதுக்கீட்டு கேட்டு போராடணுமே அப்பெல்லாம் நீங்க எந்த மூலையில சார் ஒதுங்கி இருந்தீங்க அப்ப எங்க அடங்கி ஒடுங்கி அன்னைக்கு இந்து மதத்தில் இருக்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு வந்து நீ போராடிதான் நீ இந்து முன்னணி தலைவர் நீ இந்து துவாதி அன்னைக்கு சத்தம் போடாம ஒதுங்கி அதுக்கு என்ன காரணம் இந்து மதத்தில் இருக்கிற முன்னேறிய ஜாதிகள் இந்து மதத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீடுகளை அபகரிக்கிற பொழுது அதற்கு எதிராக பேசாத அர்ஜுன் சம்பத் இன்னைக்கு உன்னுடைய இந்து முன்னணியை வளர்த்தனும் இந்துத்துவ கொண்டு போய் நிறுத்தனுங்கிறதுக்காக கிறிஸ்துவ வன்னியர்கள் நடத்துற போராட்டத்தை எதுக்குற அப்படின்னா உன்னுடைய உண்மையான நோக்கம் என்ன இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்களே கிறிஸ்துவ மத வன்னியருடைய போராட்டத்தை எதிர்க்காத பொழுது அவருடைய மாநாட்டை ஆதரிக்கின்ற பொழுது சம்பந்தமே இல்லாம வந்தியிலேயே உக்கார வேணாங்கிறோம் இந்த அர்ஜுன் சம்பத்தி ஏன் இலை ஓட்ட இலை ஓட்டன்னு இல்ல நான் ஒரு பொதுவான கேள்வி கேட்கிறேன் சார் நான் நான் ஒத்துக்கிறேன் இல்ல நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் சார் இப்போ கிறிஸ்துவ மதம் இந்து மதத்துல இருந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாற மாறுவதற்கான காரணம் அடிப்படை காரணம் என்ன அங்க வந்து எந்த ஜாதி அடிப்படையில் எந்த பிரிவினும் கிடையாது எல்லாருமே கிறிஸ்துவ மக்கள் தான் எல்லாரும் அந்த வந்து சர்ச்சைக்கு போலாம் அப்படின்ற ஒரு பொதுவான நோக்கத்தோடு தான் அவங்க போறாங்க அவங்க இங்க இருந்து மதம் மாறின பிறகு அவங்களுக்கு ஏன் சார் ஜாதின்ற பிரச்சனையை வரப்போகுது அவங்க ஏன் ஏற்கனவே போன தாய் சாத ஜாதியை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை வேண்டி இருக்குது நீங்க போனா கிறிஸ்தவத்துல என்ன ஒதுக்கிட்டு இருக்குது அதை வாங்கிட்டு போக வேண்டியது ஏன்னா தான் ஏற்கனவே ரெண்டு சாயத்தை விட உள்வதுக்கிட்டு குத்துருக்காங்கல்ல இட ஒதுக்கிட்டு குத்துருக்காங்கல்ல அத வாங்கி போக வேண்டியதுன்னு அது ஏன் இங்க வரணும் இல்ல கிறிஸ்தவ மதத்திற்கு கொடுத்த இடஒதுக்கீடு அவங்க வேண்டாம் திருப்பி கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் மூணு சதவீதம் கொடுத்தாங்க அத வேணாம்னு திருப்பி கொடுத்தாங்க அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்கு அத பத்தி வந்து நம்ம தனியா பேச வேண்டியிருக்கு நான் என்ன கேக்குறேன் டாக்டர் அம்பேத்கர் எதுக்கு வந்து இந்து இருந்து புத்த மதத்துக்கு போனாரு இந்து மதம் எனக்கு பாகுபாட்டை தந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தை விட்டு வெளியேறி புத்த மதத்தை தழுவினார் அன்னைக்கே பெரியார் கண்டிச்சார் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு போவது என்பது ஒரு மதத்தில் நடக்கின்ற தீமைகளுக்கு தீமைகளுக்கு எதிராக இன்னொரு மதத்துக்கு போவது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது மத தீமைகள் எல்லா மதத்திலையும் இருக்குது இன்னும் சிலர் சொல்றாங்க இல்லையா கிறிஸ்துவ மதத்துல ஜாதி பாகுபாடு இல்லைன்னு கிறிஸ்துவ மதத்துல ஜாதி பாகுபாடு இல்லைன்னு யார் சார் சொன்னது கிறிஸ்துவ மதத்துல புரோட்டஸ்டன் இருக்கு சிஎஸ்ஐ இருக்கு பெந்தகோசா இருக்கு எகோவா விட்னசஸ் இருக்கு இந்து மதத்திலே முஸ்லிம் மத கிறிஸ்துவ மதத்திலேயே வந்து பல ஜாதிகள் இருக்கு உட்பிரிவுகள் இருக்கு அப்புறம் அது ஜாதி இல்லைன்னு எப்படி அர்ஜுன் சம்பத் பேசுறாரு முஸ்லிம் மதத்துல ஜாதி இல்லையா சியா முஸ்லீம் இருக்காங்க இன்னும் பல பிரிவுகள் இருக்கிறாங்க ஈராக்ல வந்த உள்நாட்டு கலவருமே முஸ்லீம் மதத்துக்குள்ள இருந்த ஜாதி பிரச்சனை தான் ஜாதி எங்க இல்லாம இருக்கு எல்லா மதத்திலயும் ஜாதி இருக்கு இந்து மதத்திலிருந்து ஒருத்தர் கிறிஸ்தவ மதத்தை தழுவுறாங்க அப்படின்னா அப்படியே கிறிஸ்துவ மதத்தை முழு மூச்சா ஏத்துக்கிட்டு தழுவுல இந்து மதத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட பாகுபாடு இந்து மதத்தில் அவருக்கு அவர்களுக்கு விதைக்கப்பட்ட வேற்றுமை உணர்வு அதுல இருந்து தப்பிச்சா போதும் இன்னொரு மதத்துக்கு போறாங்க ஆனா அங்க போன பின்னாலதான் தெரியுது இக்கரைக்கு அக்கறை பச்சா அதனால அறியாமையின் காரணமா அவங்க மதம் மாறினாங்களே தவிர அங்க ஒண்ணு பெருசா கிடைச்சிருன்னு யாரும் மதம் மாறல வேணா கிறிஸ்துவ மதத்துல இருக்கிற ஒரு சில பாதியார்களுக்கு வேணா லாபம் இருக்கலாம் இந்து மதத்துல இருக்க சாமியார்களுக்கு லாபம் இருக்கிற மாதிரி நித்யானந்தா தனி தீவு வாங்கின மாதிரி சங்கராச்சாரியார் வந்து பல கோடி கணக்கான சொத்துக்கள்ல சங்கராச்சாரியார் வந்து அப்படி சுகபோகத்துல திளைக்கிற மாதிரி காசி சங்கராச்சாரியார்கள் காசி சங்கராச்சாரியார்கள் இப்படி இந்த இந்து மாத்தல் இருக்கிற சாமியார்கள் சத்குரு ஜக்கி வாசுதேவ் வனத்தையே கொள்ளையடிச்சுட்டான் கொள்ளையன் சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஆனா வனத்தை காப்பாத்தன வீரப்பண கடத்தல்காரன் வனத்தை கொள்ளையடிச்ச சத்குரு ஜக்கி வாசுதேவ இந்து மாத்தல மகான்கிறான் இந்து மாத்தில இருக்கிற இதே பாகுபாடு கிறிஸ்தவ மாத்தல் இருக்கு

அன்னைக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் உள்ஒதுக்கீட்டை இந்த அர்ஜுன் சம்பத்து வாங்கி கொடுப்பாரா அன்னைக்கு டாக்டர் ஐயாங்கர் ஒரு தலைவர் தான் போராடி வாங்கி கொடுக்கணும் அன்னைக்கு அவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க வேணா கிடைக்கிறத கெடுப்பாங்க கிடைக்கிறத கிடைக்காம இருக்கிறது என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் அர்ஜுன் சம்பத்தும் செய்வாரு இந்துத்துவவாதிகள் இந்த வந்து சங் பரிவார அமைப்புகள் தொடர்ந்து செய்யும் தேர்தலில் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறங்கிறது வேறு அது தேர்தல் வெற்றிக்காக மட்டும் வைக்கின்ற கூட்டணி அது கொள்கை கூட்டணி கிடையாது அப்படின்னா இந்து மதத்தில் இருக்கின்ற வன்னியர்கள் போராடினப்ப இந்த அர்ஜுன் சம்பத் அதுக்கு ஆதரவா அவர் நின்று போராடினாரா ஆக பிரச்சனை வந்து அர்ஜுன் சம்பத் போ ஏன் போராடுறதா பிரச்சனையே தவிர அவங்க வந்து மத மதம் மாறி போயிட்டு திரும்ப முழு ஒதுக்கீடு கேட்கிறாங்கன்றது இப்ப பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரீங்களா அது பிரச்சனையே கிடையாது சார் அவங்களுடைய உரிமைகளுக்காக அவங்க போராடுறாங்க அவங்க ஒண்ணு வந்து ஜெருசலேம்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க வந்தவங்களை கிடையாது அவங்க ஜெருசலேம்ல இருந்து அல்லது கிறிஸ்துவ நாடுகள் இருந்து இந்தியாவுக்கு வந்தவை கிடையாது இந்தியாவுடைய பூர்வ குடி மக்கள் இந்த தமிழகத்தினுடைய பூர்வ குடிகள் எப்படி வந்து இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்களுக்கு உரிமை இருக்கோ அதே உரிமை கிறிஸ்துவ மதத்துக்கு மரம் இருக்குல்ல அவங்களுக்கு மட்டுமில்ல கிறிஸ்துவ மதத்துக்கு மரம் மாறின பறையர் சமூகத்துக்கு இருக்கு இந்த தமிழகத்தினுடைய பூர்வ குடிகள் எந்த மதத்துக்கு போனாலும் சரி அந்த மதத்தில் இருக்கிற அந்த மக்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அதை பெறுவதற்காக போராடுவது அவங்களுடைய உரிமை அது எப்படி அர்ஜுன் சம்ப தவறுன்னு சொல்லலாம் எந்த அடிப்படையில் அர்ஜுன் சம்ப தவறுன்னு சொல்றாரு இல்ல அது எதுக்கு சொல்றாருன்னா ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் வந்து ஆஹ் மதம் மாறிய கிறிஸ்துவ மக்கள் தான் அவங்க வந்து கிறிஸ்துவனா மாறின பிறகு கூட இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எஸ்சி எஸ்டிக்கான ஒதுக்கப்பட்ட பல்வேறு இட ஒதுக்கீடுகளில் அவங்க வந்து இன்னுமும் எஸ்சிங்ன்ற பேர்ல வச்சு அவங்க அதிகப்படியான உரிமையை அவங்க பெற்றுட்டாங்க ஆனா உண்மையிலேயே பெற வேண்டிய அந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அந்த உள் ஒதுக்கீடுக்கான நியாயமான பலபலன்களை இவர்களால் இந்து இந்துவாக இருந்து உண்மையான மதம் சார்ந்த அந்த உண்மையான சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு ஒரு பேராற்ற ஒரு ஒரு கொடுமை என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்கு கிறிஸ்தவனா இருப்பான் ஆனா பேர் வந்து முன்சாமின்னு வச்சுட்டு இருப்பான் கிறிஸ்தவனா இருப்பான் பேர் கந்தசாமின்னு வச்சுட்டு இருப்பான் அவன் ரோல் இருக்கும் சார் இன்னைக்கும் கன்னியாகுமரி மாநிலம் இருக்கிற எல்லா காவல்துறையில தொண்ணூறு சதவீதம் பேர் மதம் மாறிய கிறிஸ்தவர்கள் ஆனா அவங்க பேர் தமிழ் பேரா இருக்கும் ஆனா அவன் வேலை பார்க்கறதெல்லாம் கிறிஸ்தவ மதத்துக்கா இருக்கும் அப்ப அவன் அவனுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கணும்ன்றாரு அவரு அந்த மாதிரிதான் நாளைக்கு இந்த வணிக சமூகத்துக்கு மாறுன்றாரு சார் நாங்க என்ன கேக்குறோம் அந்த கிறிஸ்துவனா மாறினவன் யாரு இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற கிறிஸ்துவரா மதம் மாறினவன் யார் நான் கேட்டேன் ஏற்கனவே கேட்டேன் ஜெருசலேம்ல இருந்து வந்தவனா இந்த மண்ணுடைய பூர்வ வீடுகள் தானே கிறிஸ்தவனா மதம் மாறினா அவன் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காரனா இருந்தா பறைய சமூகத்தை அந்த இடஒதுக்கீட்டுல வரதான் செய்வான் அவன் இந்து மாத்தில இருந்தா இடஒதுக்கீட்டை அந்த இடஒதுக்கீட்டுல வரதுக்கு என்ன தப்பு அப்ப ஒண்ணு பண்ணுங்க அப்பளம் அக்கறை இருந்தா நீங்க இதே அர்ஜுன் சம்பத் இந்த சங் பரிவார அமைப்புகள் தேர்தல் நேரத்துல கிறிஸ்தவர்கள்ட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் போய் ஓட்டு கேட்காதீங்க ஏன் ஓட்டுக்கு போறீங்க அப்போ அவங்க ஓட்டுவங்களுக்கு தேவை அவங்களுக்கு இடஒதுக்கீடு கூடாது அப்ப அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலனா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பங்கை நீங்க யாருக்கு கொடுப்பீங்க நான் கேட்கற கேள்வி யாருக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கொடுக்கறதுக்காக நீங்க என்ன நாடகம் மாறுறீங்க இல்ல இல்ல இப்ப என்ன பிரச்சனைனா நியாயமாக கிடைக்க வேண்டிய பூர்வ குழுகளுக்கு கிடைக்காம மதமாறிய வந்தேகள் என்ற போர்வில் இருக்கக்கூடிய மதமாறிய மக்களுக்கு இந்த பலபலங்கள் சேருதுன்றதுதான் இங்க பிரச்சனை நியாயமா எல்லாருக்கும் கிடைக்குன்றது யாருக்கும் இருவர் இருக்கிறது கிடையாது ஒரு ஒரு பிரிவுக்கு மாறின பிறகு திரும்ப நான் பழைய ஆளுன்னு சொல்லி அதே பேர்ல அவங்களுக்கான கிடைக்க வேண்டியதை சார் இன்னொருத்தருக்கு போக வேண்டிய சாப்பாட நான் இதுவும் நான் இந்த வீடு நானும் அந்த வீடு தான் சொல்லிட்டு வாங்கி பிடிக்கி சாப்பிடுறது எப்படி சார் நியாயமா இருக்கும்

அதைத்தான் கேட்டிருக்காங்க அதை தடுக்கிறதுக்கு அர்ஜுன் சம்பத்துக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்கறானு அவங்க கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கிறிஸ்துவ மாத்திற்கு மதம் மாறிய வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுங்கன்னு கேக்குறாங்க அவங்க யாருடைய இட ஒதுக்கீட்டை கேட்டாங்க கேட்டாங்களா இல்லையா நீங்க இதே இந்துத்துவ வாரிகள் இதே அர்ஜுன் சம்பத்து சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலை கட்டணத்து யாரு சார் சோழ மன்னர்கள் பரம்பரையில வந்தவங்க சார்

உள்ள போக கூடாது தடுக்கிறான் அதுக்கு ஆதரவா நீங்க பேசல நீங்க என்ன இந்துத்துவாதிகள் நீங்க என்ன இந்து மதத்தை காப்பாத்தினீங்க நீங்க என்ன இந்து மதத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கான உரிமையை நீங்க வாங்கி கொடுத்தீங்க மக்கள் நாடகம் மக்களை ஏமாத்துறதுல நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலுடைய அனைத்து நிர்வாகத்தையும் அவருடைய பொறுப்பையும் வந்து பிச்சாவரம் சமீந்தாரர்கள் வாங்கி கொடுத்துட்டு அன்னைக்கு நீ கிறிஸ்துவ வணிகர்களுக்கான இடஒதுக்கீட்டை எழுத்தினா நீ ஓகேவான் நீங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுறீங்களே பச்சோந்திகள் உங்களை பார்த்து வைக்கப்படாதா இல்ல இப்போ நியாயமா போராட வேண்டிய மக்களை வந்து நசுக்கிறாங்க சொல்றீங்களா இந்த மாதிரி நான் போராட்டம் மூலியமா ஆமா சார் போராட்டத்தை திசை திருப்புறாங்க அவங்க போராட்டத்தை நசுக்க நினைக்கிறாங்க யாருக்கு இடஒதுக்கீடு கிடைக்க கூடாதுங்கறதுல உறுதியா அர்ஜுன் சம்பத் யாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறாரு எல்லா இடத்தையும் முன்னேறிய ஜாதிகள் மட்டுமே கபலீகரம் பண்ணணும் கல்வி வேலை வாய்ப்பு அவங்க மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறாங்க பெண்களை உடன்கட்டை ஏற்றிய கூட்டம் தானே அவங்க ராஜேந்திர ராஜேந்திர சோழனுடைய மனைவியே தப்பிக்கல ராஜேந்திர சோழனுடைய மனைவியே உடன்கட்டை ஏற்றினாங்க பெண்களுக்கு ஆசியாவிய கட்டி ஆண்ட மாமன்னன் அவன் பால் எடுத்த உலகம் நடுங்குச்சு அவன் பால் எடுத்த வையகம் நடுங்குச்சு அவனுடைய மனைவியே வலு உடன்கட்டை ஏற்றிய கூட்டம் எப்படி கிறிஸ்தவ வண்ணியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கிடைக்க அனுமதிப்பாங்க ஆக இதை எதிர்த்துதான் தீர்ணு நாம கிறிஸ்துவ வன்னியர்கள் மட்டுமல்ல எந்த மதத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் எந்த ஜாதியை சார்ந்தவளாக இருந்தாலும் அவருடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடுவதும் அதை பெறுவதும் ஜனநாயகத்தில் அவர்களுக்கு இருக்கின்ற உரிமை அந்த உரிமையை தடுப்பதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது சார் இதுக்கு நடுவுல ஒரு பதிவுல என்ன சொல்றாங்கன்னா இப்படியே போச்சுன்னா வந்து வீதிக்கு வீதி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க இந்த திராவிட சமூக நீதி மாடல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்போ திராவிட மாடல்ல தான் அந்த சமூக நீதி நிலை நிலை மாதிரி அவர் பதில் சொல்றாரு இது உண்மையிலேயே திரு திமுகவுடைய ஆட்சியில் தான் சமூக நீதி நிலையாட்டப்படுதா சார் அவர் கேட்கிற மாதிரி பார்த்தா சார் சந்தடி சாகல அவன் ஒரு உருட்டு உருட்டுனா பாருங்க தமிழகத்தில் நடக்கின்ற திராவிட மாடல் திமுக ஆட்சி சமூக நீதி ஆட்சின்னு பாருங்க உருட்டிட்டு அடுத்து என்ன சொல்றான் வீதிக்கு வீதி ஜாதிக்கு ஜாதி இடஒதுக்கீட்டு கேட்டு போராடுவாங்கன்றான் போராடுன்னு சார் போராடலன்றதான் நம்ம வருத்தமே வீதிக்கு வீதி ஒவ்வொரு ஜாதியும் தன்னுடைய ஜாதிக்கான இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருந்தாங்கன்னா எப்பயும் நூறு சதவீதம் இடப்பங்கீடு தமிழ்நாட்டில் சாத்தியமாயிருக்கும் ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பிடுறது வன்னியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த பின்னால அந்த வன்னியர் இடஒதுக்கீட்டுல இருக்கிற மற்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் பிறமலை கல்லர் உள்ளிட்ட சமூகங்களை வன்னியர் சமூகத்துக்கு எதிராக திருப்பி விட்டாங்க இந்த வேலையெல்லாம் எதுக்கு பண்றாங்க யாருக்கும் இடஒதுக்கீடு கிடைச்சிடக்கூடாதுன்னு ஆனா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது என்ன சொன்னாங்க எந்த தரவின் அடிப்படையில் கொடுத்தீங்க எந்த தரவின் அடிப்படையில கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது வன்னியரை சேர்த்து நூத்தி எட்டு ஜாதிகள் டாக்டர் அந்த வாங்குகின்ற பொழுது அதுக்கு பின்னால ஜாதிகள் இந்த பதினோரு ஜாதிய எந்த தரவின் அடிப்படையில அந்த உள் உள்ஒதுக்கீட்டுல சேர்த்தாங்க முன்னேறிய ஜாதியில இருந்த பல ஜாதிகளை எம்ஜிஆர் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல சேர்த்தனார் கலைஞர் கருணாநிதி முன்னேறிய பல்வேறு சமூகங்களை கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் சேர்த்தனர் அதெல்லாம் எந்த தரவின் அடிப்படையில் சேர்த்தனாங்க அதெல்லாம் எந்த புள்ளிவரத்தின் அடிப்படையில் சேர்த்தனாங்க இதையெல்லாம் அர்ஜுன் சமத் மாதிரி யாரும் கேட்கணும் இன்னைக்கு வீதிக்கு வீதி ஜாதிக்கு ஜாதி சமூக நீதி கேட்டு போராடுவாங்கன்னா போராடுவாங்க அவனுடைய பசிக்காக தானே போராடி ஆகணும் அவனுடைய பசிக்காக அவன்தானும் உழைச்சாகணும் ஆகவே அவனுடைய பிரச்சனைக்காக அவன் போராட வரதான் செய்வான் தமிழ்நாட்டில் உண்மையிலே திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதிக்கான ஆட்சினா என்னைக்கு பீகாரில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்களோ என்னைக்கு அந்த சர்வே நடத்தினாங்களோ அன்னைக்கே அந்த சர்வேவை நடத்தி இந்த திராவிட மாடல் ஆட்சி நூறு சதவீத சாத்தியமாக்கி இருந்தா திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதி ஆட்சி இல்லைன்னா இது சமூக நீதியை புலி தோண்டி புதைத்த சமூக நீதி ஆட்சின்னு தான் சொல்ல முடியும் சுங்க சந்தரிசாக்களை வந்து திராவிட மாடல் சமூக நீதி ஆட்சின்னு ஒரு உருட்டெல்லாம் உருட்டக்கூடாது இந்த மாதிரி பல உருட்டெல்லாம் நாங்க பார்த்துட்டோம் எந்த காலத்திலும் திமுக வந்து அதுக்கான பங்களிப்பை வந்து செலுத்து செலுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாம அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல முற்றுப்புள்ளி எழுதிட்டார் நினைக்கிறேன் சார் நல்லது சார் போராடித்தான் மக்கள் எந்த ஒரு உரிமையும் பெற வேண்டிய நிலையில் இன்றைய திராவிட அரசு இருக்கிறதுன்றது இந்த பதிவின் மூலமா தெரிந்து கொள்ள முடிகிறது உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி நன்றி வணக்கம் மீண்டும் சந்திப்போம்